வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி என்ன டாபிக் எடுத்துகிட்டு வந்திருக்கான் வினோத்னு பார்ப்போம்.
நிறைய வாட்டி இதை சொல்லியிருக்கேன். Said time is free but it's priceless. You can you can't own it, but you can use it. You can't keep it, but you can spend it. And once you lost it, you never get it back. ஏன் why do we take time so much for granted? ஏன் time வந்து இவ்வளோ granted எடுத்துக்கிறோம்?
Because that is because that is
பிறந்ததுலேருந்து நம்ம take it for granted.
ஏன்னா time is the only finite resource we have.
ம்
மற்ற எந்த ரிசோர்ஸும் ஃபைனைட் கிடையாது நம்ம லைஃப்பில்.
ம் ம்
ஏன்னா நீ பிறந்த அன்றைக்கே நீ போகணும்னு தெரியும். So when the train station will come, when we have to get on the train, we don't know. So the amount of time வந்து finite. That means it's not infinite time. You can make trillion dollars, but that won't give you extra time. So டைமுங்கிறது ப்ரீடிட்டர்மைன்ட் time. இதுதான் ஃபஸ்ட்டு. அதனால தான் time is very valuable. And time வந்து will not wait for you. So you cannot keep it, you cannot save it. அதாவது அதை நீ வச்சுக்க முடியாது, அதை நீ பேங்க்கில் சேவ் பண்ண முடியாது, நீ பேங்க்கில் டைமில் போட்டு வைக்க முடியாது. இப்போ இந்த டைம் நான் உன்கிட்ட பேசிகிட்டு இருக்கிற டைம் திரும்பி வராது. ஸோ இதை வந்து வச்சுக்கவும் முடியாது, சேர்க்கவும் முடியாது. அதான் ரெண்டாவது example. You can spend it. வேறு நீ ஸ்பெண்ட் பண்ணிவிடுவ. நீ அதை செலவழிக்கலைன்னா அதே செலவாயிடும். நான் தூங்கினேன்னா அந்த டைம் வந்து Spend on sleeping.
Spend on sleeping.
நான் ஒன்றும் இல்லாமல் மோட்டு வேலையை பார்த்துட்டு இருந்தால் time will டைம் ஆன் மூச்சு வேலை.
Spend on time on watching மோட்டு வேலை.
ஸோ how to spend டைம்ங்கிறது நீ சொல்லலாம்.
ம்
But in twenty four hours நீ செவன் ஹவர்ஸ் தூங்கலைன்னா your body will rebel. So உங்ககிட்ட வந்து ஒரு eighteen to sixteen to eighteen hours is there in a date for you to spend. இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் தூ தூங்கணும். மற்ற வேலையெல்லாம் போயிடுச்சுன்னா பதினாறுலேருந்து பதினெட்டு மணி நேரம் உன்கிட்ட இருக்குது. அந்த பதினாறுலேருந்து பதினெட்டு அதில் நான் தூங்குறது மற்றெல்லாம் கழிச்சுட்டு சொல்லிட்டேன். பதினாறுலேருந்து பதினெட்டு மணி நேரத்தை எப்படி நீ ஸ்பெண்ட் பண்ண போகிறேங்கிற முடிவு நீ தான் எடுக்கணும். அதை தான் சொல்கிறேன் நான். அதை நீ சும்மா இல்லாமல் சில டைம்ஸ் வந்து நம்ம ஃபோர்ஸ் பண்ணி சும்மா இருக்கணும். இப்போ நீ ஏர்போர்ட்டில் உக்காந்துட்டுருக்க, ப்ளெயின் லேட் ஆகிடுது, என்ன பண்ணுவ? உள்ளே போயாச்சும் வெளில வர முடியாது. நான் நீ பார்க்குற ரொம்ப பேர் கோவம் கத்தி கித்தி எல்லாம் பண்ணுவான். நீ கோவத்தை கத்தினதுனால ப்ளெயின் சீக்கிரமாக போக போகிறதா? நீ வேணால் வெளில வந்து இன்னொரு நாளைக்கு ப்ளெயினில் போகலாம். அது நார்மல் திங் டு டூ. இல்லாட்டா அங்கே இருக்கிற டைமை சப்போஸ் நீ வந்து போயே ஆகணும், வேலைக்கு வந்திருக்க, இங்கே ஒன்றும் கிடையாது இந்த ஊரில், வீட்டுக்கு போகணும், இந்த டைம் தான் ஸ்பெண்ட் பண்ணி ஆகணும்னா என்ன பண்ண முடியும்? ஸோ அந்த டைமை நீ யூஸ்ஃபுல்லாக பண்ணலாம். அப்படி பண்ண வேண்டாம். புஸ்தகத்தை திறந்து படிக்கலாம்.
ம்
படிக்கிறதுக்கு கையில் ஒரு புக்கு வச்சுக்கலாம், அதுலேயே கிண்டில் வச்சுக்கலாம்.
ம்
ஒரு புக்கை திறந்து படிக்கிறான். நம்ம வந்து ஆனால் தேவையில்லாமல் அவனை திட்டின்டே டைம் வேஸ்ட் பண்ணுவோம். ஸோ நீ அங்கே மாட்டின்ட்டு அந்த டைமை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நீ நினைக்கிற. Actually you can spend that time usefully. ஒரு புஸ்தகம் படித்தேன்னா இவனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சரி, இப்போ ஒரு டவுட் இருக்கு. நீங்கள் சொல்றதெல்லாம் வாஸ்தவம், ஒத்துக்குது. ஆனால் நம்ம ரிலேஷன்ஷிப் டைம் ஒரு இருக்குது. எல்லா மனிதருக்கும் இது உண்மை. என்னென்னா, லைக் you said, இது வந்து ஒரு ஃபைனைட் குவான்டிட்டி, எல்லாருக்கும் இவ்வளோக்கு தான் இருக்குது.
ம்.
ஆனால் நமக்கு இவ்வளோ தான் இருக்குன்னு தெரியாத இருக்கிறதுனால அதனால தான் நம்ம அதை கிராண்டடாக எடுத்துக்கிறோமா? இவ்வளோ தான் கரெக்டாக நூறுரூபா இருக்குன்னா நமக்கு தெரியும், அந்த பத்து ரூபா க செலவு நைன்ட்டி ருபீஸ் தான் இருக்குது இப்போ. ஆனால் பர்ஸில் இருக்க பணம் அவ்வளோதான் இருக்குது. ஆனால் அந்த இவ்வளோ தான் அந்த பணம் இருக்குன்னு தெரியாத போது நமக்கு நாம் என்ன செலவு பண்ணுறோம்?
அப்படி கிடையாது. இதில் என்ன, அந்த கண்ணாப்பின்னான்னு செலவு பண்ணால் கூட பரவாயில்ல, அது அப்படியே வேஸ்ட்டாக விட்றது தான் நான் சொல்கிறேன்.
ம் ம்
This is because even though we all know we have to go, நம்ம எல்லாருக்கும் தெரியும் நம்ம இங்கேருந்து போகணும்னு.
ம்
ஆனால் நம்ம we like to believe it's immortal, we are immortal. மற்றவனுக்கு வருமே தவிர எனக்கு வரும்னு தெரியாது உனக்கு. மற்றவனுக்கு வ- வியாதி வரும், அவன் போயிடுவான்னு. நீ என்ன நினைக்கிற? You are immortal, எனக்கு ஒன்றுமே வராது, நான் எண்பது வயசு வரைக்கும் இருப்பேன் நீ நம்புற.
ம்
அங்கே அதனால் உனக்கு டைம் வந்து நிறைய இருக்குன்னு நீ நினைக்கிற.
நம்ம கனவு கண்டுக்கிறோம்.
நீ கனவு கண்டுக்கிற. Because அதனால தான் எபிக்டேட்டஸ் சொல்கிற மாதிரி every day you work as if it's your last day.
ம் ம்
So end of the day நீ வந்து இது வரைக்கும் நான் இந்த உலகத்தில் எதெல்லாம் பண்ணணும்னு நினச்சேனோ இன்றைக்கி வரைக்கும் to the best of my ability நான் பண்ணிட்டேனா, இல்லை ஏதாவது நான் பண்ணாமல் விட்டுருக்கேனா அப்படிங்கிறத நீ பார்க்கணும்.
ஆனால் நம்மளோட டைம் ரிலேஷன்ஷிப் வந்து அவ்வளோ ஹெல்ப்லெஸ்ஸாக இருக்கிறதுனால தானே நம்ம இவ்வளோ ரிசைன்டாக இருக்கோம். Who CARES, நம்ம இனிவே இப்போ போகிறோம்னு யாருக்கு தெரியும்? யாருக்கும் தெரியாது. அதனால் நம்ம வந்து doesn't matter.
Not many people அப்படி இருக்கவே மாட்டேது. Nature of humans to attachment.
ம் ம்
என் பொண்டாட்டி, என் பசங்க, என் பேரன் பேத்திங்க, என் ஃப்ரெண்டு, என் சொந்தக்காரன், இது மாதிரி நிறைய படுத்தும்.
ம்
Nobody who goes wants to go peace happily. Okay, நீ போகிறோம். தொண்ணூறு வயசு கிழவன் கூட இன்னைக்கு போகிறோம், நாளை காத்தால் நான் போகிறேன்னு சொல்ல போகிறதில்ல.
ம்
எவ்ரிபடி ஃபைட்ஸ் தி அப்படின்னா nobody should fight the death, everybody fights death.
அது வந்து அது டைமுக்காக நம்ம ஃபைட் பண்ணாமல் நம்ம ஏதாவது மிஸ் பண்ணிட்டு போகணும்னு இருக்கிறதுனால நம்ம ஃபைட் பண்ணோம்.
அதை அந்த ஏதோ ஒன்று you will fight for it.
ம்
So you think you are immortal, அதனால தான் டைம் வேஸ்ட் பண்ணுற.
ம்
You don't know unless உனக்கு ஏதாவது ஒரு வியாதி வந்து உனக்கு இவ்வளோ தான் டைம் இருக்குன்னு ஜ டாக்டர் சொல்கிறத தான் நீ முழிச்சுப்ப.
ம்
இல்லாட்டா அது வரைக்கும் உனக்கு நான் இம் சிரஞ்சீவி, நான் இம்மார்டல், எனக்கு என்ன வேணால் ஆகணும்னு கவலைப்படையாது, எனக்கு எவ்வளோ நிறைய டைம் இருக்குதுன்னு நம்ம நினைக்கிறது தான் ப்ராப்ளம். எனக்கு limited time on planet earth இருக்குன்னு உனக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா people will definitely be more productive than what they are today. அதாவது இந்த பிளானெட்டில் எனக்கு இவ்வளோ தான் டைம் இருக்குன்னு லிமிட்டு தெரிஞ்சதுன்னா நான் எவ்வளோ ப்ரொடக்டிவாக மற்றவங்களோட நான் தான் மோஸ்ட் ப்ரொடக்டிவ் பர்சனாக இருப்பேன். இப்போ டாக்டர் உனக்கு மூணு வருஷம் தான் கண்டோம் அப்படின்ட்டான்னா என்னெல்லாம் பண்ணணுமோ எல்லாத்தையும் சேர்த்து அந்த மூணு வருஷத்துக்குள்ளே பண்ண ட்ரை பண்ணுவேன்.
ம் நம்ம ஏன் நம்மளோட டைமோட இவ்வளோ மட்டமாக நம்ம ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறோம்னா, நம்ம கரெக்டாக இவ்வளோ டைம் இருக்குன்னு தெரியல.
அதை தான் நான் சொல்கிறேன்.
ஸோ எல்லார் கையிலையும் ஒரு கடிகாரம் கொடுத்து இன்னும் நா நாலு மணி நேரம் நாலு மணி நேரத்தில்.
அண்ட் எல்லாருக்கும் வாட்ச் இருக்குது பஸ், எல்லாருக்கும் வாட்ச் இருக்குது. அதனால் பெட்டராக வாங்கன்னு நினைக்கிறது. It is something உனக்குள்ளேருந்து வரணும், நீயா அதை பண்ணணும்.
ம்
அது நீ வந்து வெளியிலேருந்து என்ஃபோர்ஸ் பண்ணணுன்னா பண்ணாது.
ம்
I want to do something in this planet, இந்த உலகத்தில் நான் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவன் தான் அதை பண்ணுவான்.
கரெக்ட். ஸோ நம்மளோட
நான் ஒன்றும் பண்ண வேண்டாம், நான் அப்படியே ஜாலியாக இருப்பேன், நான் ரிட்டையர்டாக இருப்பேன், நான் கிரிக்கெட்டின் சுத்தம் பார்ப்பேன் அப்படின்னா நீ ஒன்றும் பண்ண போகிறதில்ல.
ஆ அப்புறம் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த டைம் ஒரு ரிலேஷன்ஷிப் ஏன் நமக்கு மாறுதுன்னா, நம்ம லைஃப்பில் ஏதாவது ஒரு மீனிங் கண்டுபிடிச்சா உடனே அந்த டைம் இம்பார்ட்டண்ட் ஆகுது.
அப்படியும் கிடையாது.
ஆ
உங்கள் அப்பா உனக்கு நிறைய பணத்தை சேர்த்து வச்சு கையில் கொடுத்துட்டு நீ வேலை செய்யாமல் ஜாலியாக மக்கா முக்கால படுத்துக்கிட்டு சாப்பாடு எவனா போடுவான்னா, அதான் சாப்பாடு போடுறான்னு தெரிஞ்ச சாப்பாடு போட்டான்னா என்ன வேணால் பண்ணலான்னு காத்துன்னு இருப்பீங்க.
ஆ நான் கோடி கையில் இருந்தால் நல்லா தான் இருக்கும், ஒரு சஃபா செக் பண்ணலாம். ஆமாம், ஆனால் அது ஒரு மீனிங்காக தெரியுது. ஆனால் அது கையில் கிடைக்கும் போது அது மீனிங் இல்லாத ஆகும்போது நம்ம டைம் வர மீனிங் எப்போ வரும்னா திரும்பி நம்ம லைஃப்பில் ஏதாவது ஒரு மீனிங்ஃபுல்லாக செய்யணும், அச்சீவ் பண்ணணும்
ரியல் மீனிங் அப்படின்னு நீ நினச்சா எப்போதுமே டைம் இருக்கும்.
ஆ
எப்போ உனக்கு டைம் ப்ரெஷர் தெரியும்னா, when you have a serious illness or you escape from a serious illness, you will know that your time is limited.
ஆ ம் So நம்ம எல்லாரும் போய் ஹாஸ்பிட்டலில் ஒரு டெய்லி ஒரு வாரத்துக்கு ஒரு வாரம் இருந்தான்னா
அதெல்லாம் வேண்டாம், நீ அதுக்கு முன்னாடியே ரியலைஸ் பண்ணுன்னு சொல்கிறேன் நான்.
ம்.
நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.